பாபா கனவு மூலமே வந்து நம்மளுடைய நோய்களை குணப்படுத்தி இருக்கிறார். நேரா வந்துதான் இல்லை, அவர் கனவுலேயே நம்மளுடைய நோயை குணப்படுத்தி நமக்கான அந்த நோய்க்கு தீர்வு கொடுத்திருக்கிறார். அதை பத்தி முழுசா இந்த வீடியோவில் பாருங்க. கனவு மூலம் பாபா குணப்படுத்தியது யாரை எப்படி என்பதை இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு ஞாயிற்றுக்கிழமையாக அமைஞ்சு குடும்பத்தோட எல்லாரும் வீட்டில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. சாய்ராம். பாபா கனவு மூலமே வந்து நம்மளுடைய நோய்களை குணப்படுத்தி இருக்கிறார். நேரா வந்துதான் இல்லை, அவர் கனவுலேயே நம்மளுடைய நோயை குணப்படுத்தி நமக்கான அந்த நோய்க்கு தீர்வு கொடுத்திருக்கிறார். அதை பத்தி முழுசா இந்த வீடியோவில் பாருங்க. கனவு மூலம் பாபா குணப்படுத்தியது யாரை எப்படி என்பதை இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். சாய்ராம். அத்தியாயம் பதிமூணு. பீமாஜி பாட்டீல், பூனே ஜில்லா ஜூனர் தாலுகாவில் நாராயண்காவனை சேர்ந்த பீமாஜி பாட்டீல் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சு வலியாலும் துன்பப்பட்டார். முடிவில் அது ரோகமாக மாறியது. அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா நம்பிக்கையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டார். ஓ நாராயணமூர்த்தியே, இப்போது என்னை குணப்படுத்தும். சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாக இருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை. கேடும் துரதிருஷ்டமும் நம்மை தாக்கும் போது நாம் அவரை நினைக்கிறோம். எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார். இந்த விஷயத்தில் பாபாவின் பெருமடியவரான நானா சாஹேப் சாந்தோர்கரை கலந்தாலோசிக்க அவருக்கு தோன்றியது. தனது துன்பம் அனைத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார். பூனே ஜில்லாவை சேர்ந்த பீமாஜி பாட்டீல் அவர் உடம்புல நோய்களால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பத்துல இருந்திருக்கிறார். அது மருத்துவம் எடுத்தும் பலன் இல்லாம அவர் இருக்க இருக்க நோயோட தாக்கம் அதிகமாகி போயினே இருக்கு. ஒரு மனுஷன் எப்ப கடவுளை நோக்கி வருவான்னா, தனக்கு துன்பம் வரும்போது, நல்லா இருக்கும்போது யாரும் கடவுளை நினைக்க மாட்டாங்க. துரதிருஷ்டம் துன்பத்துலதான் கடவுளை நோக்கி வருவார். அப்ப இவர் நாராயண நோக்கி, ஓ நாராயணா, என்னை நீ காப்பாற்ற மாட்டியா, நான் இவ்வளவு துன்பத்துல இருக்கிறேனே, என்னை நீ காப்பாத்துன்னு சொல்லி மன்றாடி அழுகும் போது அவருக்கு நானா சாஹேப், அவருடைய நண்பர் நானா சாஹேப் அந்த இருக்கிற இதை பத்தி நம்ம கேட்கலாம்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறேன். நான் இவ்வளவு நோய்பட்டு இருக்கிறேன், இதுக்கு தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழி இல்லையான்னு கேட்கும் போது நானா சாஹேப் என்ன சொல்றாங்க பாருங்களேன். நானா தனது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதாவது பாபாவின் பாதங்களில் பாதங்களில் பாதங்களிலிருந்து உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார். ஷிரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்டார். நானா சாஹேப் ஷாமாவும் அங்கு இருந்தனர். முன்னைய தீய கர்ம வினைகளாலே இவ்வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார். நோயாளியோ தான் அநாத அனாதையானவர் என்றும் அவரையே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர்தான் தனது கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினார். அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது. அவர் கூறியதாவது: பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த மசூதியில் கால் வைத்தவுடன் அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர். இந்த வியாதியை குணப்படுத்துவார். எல்லோரையும் அன்புடன் ஆசையுடன் பாதுகாப்பார். ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை நோயாளி ரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் பாபாவின் சன்னிதானத்தில் எந்தவித வாந்தியும் இல்லை. நம்பிக்கையும் கருணையும் கொண்ட பாபாவின் மொழி உதிர்த்த அந்த தருணத்திலேயே வியாதி குணமடையும் நிலைக்கு திரும்பியது. அசௌகரியமும் சுகாதார குறைவும் உள்ள பீமா பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார். ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார். முதல் கனவில் தன்னை ஒரு பையனாக பையனாகவும் மராட்டி செய்யில் ஒப்பிக்காதற்காக உபாத்தியாரின் கடுமையான பிரம்படி வாங்கி கஷ்டப்படுவதை போன்றும் கண்டார். இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ தனது நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியும் வேதனையும் உண்டாக்குவதாக கண்டார். கனவில் அவர் பட்ட கஷ்டத்துடன் அவர் சிகிச்சையும் முடிவடைந்தது. அவர் வீடு திரும்பினார். பின்னர் அடிக்கடி ஷிரடிக்கு வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். பாபாவின் நன்றியுள்ள நினைப்பு, மாறாத நம்பிக்கை, பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. மகாராஷ்டிரா மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தங்கள் இல்லங்களில் சத்தியநாராயண பூஜை எப்போதும் செய்கிறார்கள். ஆனால் தனது சிரம தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பாட்டீல் புதிய சாய் சத்தியசாய் விரத பூஜை சத்தியநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார். பீமாஜி பாட்டீல் கடைசியாக பாபாவோட பாதத்துல நீ சரணாகதி அடைஞ்சா உன்னுடைய நோய்கள் அனைத்தும் தீர்க்கப்படும் என்று நானா சாஹிப் சொல்வார். உடனே ஷிரடிக்கு கிளம்பி வந்து பாபாவோட பாதத்துல போய் கீழே விழுந்து, அப்பா என்னை நீ காப்பாற்றுவான்னாரு. ஆனா பாபா முதல்ல காப்பாற்ற மாட்டார். இவனுடைய கர்ம வினையாலதான் இந்த நோய் வந்திருக்கு, எனவே இப்போதைக்கு நான் எதுவும் செய்ய முடியாதுன்னு, ஐயா உங்களை தான் கடைசியா நான் நம்பி வந்திருக்கிறேன், உங்களை நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன், உங்க மேல எனக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை இருக்கு, நீங்க எங்களை காப்பாத்துவீங்க நம்பிக்கையோட உங்க பாதத்துல நான் சரணாகதி அடைகிறேன்னு சொல்லி பாபா பாதத்துல யார் சரணாகதி அடைஞ்சாங்களோ பாபா எல்லாரையும் காப்பாத்துவார். அப்படிதான் சரி வந்துட்டியா, என் மசூதியில கால் எடுத்து வச்சிட்ட, இதுக்கப்புறம் உனக்கு எந்த துன்பமும் இருக்காது, உன்னுடைய நோய் உன்னை விட்டு விலகி கொண்டே போகும், இங்க இருக்கிற பக்கிரி பொய் சொல்ல மாட்டேன், உன்னை காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுப்பார் சார். இந்த ஒரு வாக்கு அவரை காப்பாத்தும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை அவர் நெஞ்சு சரியால வாந்தி எடுத்துட்டே இருந்தவர் அங்க வந்து வாந்தியே எடுக்கல. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அவருக்கு. அதுக்கப்புறம் அந்த நோய் அப்பயே குணமானதை அவர் உணர ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு, ஆஹ் பாபா இன்னொரு விஷயத்த அங்க உஷாரா அவருக்கு டெஸ்ட் வைப்பாரு. இவர் கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பணக்காரரு, இவர் தங்கறதுக்கு நல்லா சௌகரியமான இடத்த கொடுக்கணும்னு நினைக்கல, இருக்கிறதுல ரொம்ப மோசமான சுகாதாரம் இல்லாம சாதாரண ஒரு இடத்துல இங்க போய் தங்குன்னுவாரு. ஏன் அப்படி ஒரு டெஸ்ட் வச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா எல்லாரும் ஆஹ் எனக்கு எல்லா சௌகரியம் இருந்தாதான் அங்க போய் தங்க முடியும் இல்லை, எந்த சௌகரியமும் இல்லாம இருந்தாலும் பாபா சொல்லிட்டாரு நான் அங்கதான் தங்கணும்னு சொல்லி பாபாவோட பேச்சை மீறாம அந்த இடத்துல தங்கி இருந்தார் பாருங்க. அதுதான் பாபா பேச்சை மீறாம நடந்தது. ஐயோ இந்த இடம் சுத்தம் இல்லை, பாபா இப்படி சொல்லிட்டாரு நம்ம போயிடலாம்னு போயிருந்தாருன்னா அவர் நோய் தீர்ந்திருக்காரு, கண்டிப்பா தீர்ந்திருக்காரு. ஆனா பாபா சொல்லிட்டாரு எனக்கு இந்த சுத்தம் இல்லை சுகாதாரம் அதெல்லாம் இல்லை, பாபா இங்க தங்க சொன்னாருன்னா தங்கினா ஏதோ ஒரு காரணத்துக்குன்னு சொல்லி பீமா பாட்டி நின்னார் பாரு, அங்கதான் பாபா அவருக்கு வச்ச டெஸ்ட்ல அவர் பாஸ் ஆனாரு. அந்த இடத்துல தங்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருச்சு பாபா நம்மளை குணப்படுத்துவாருன்னு. பாபா ரெண்டு முறை கனவுல வந்து சொன்னாரு, பிரம்படி வாங்குற மாதிரி செய்யல் ஒப்பிக்கலன்னு சொல்லிட்டு பிரம்படி வாங்குற மாதிரி. இன்னொரு கனவுல அவர் நெஞ்சில இருக்கிற கப்ப கல்லு போட்டு அமுக்கி வலி வேதனையை உண்டாக்குற மாதிரி அலறி அடிச்சு நேர்ந்து பாரு அந்த ரெண்டு கனவுலையும். ஆனா கனவுல நடந்தது எல்லாமே உண்மையா நடந்த மாதிரியே இருந்தது. அதுதான் அவர் அவர் சொல்லுவாரு பீமா பாட்டீல், அந்த கனவு வந்து இல்லை, நேரடியா யாரோ வந்து எனக்கு நெஞ்சில கல் வச்சு அழுத்தின மாதிரி. பாபா உண்மையிலேயே கனவுல வந்து அவர் நெஞ்சில இருக்கிற எல்லா நோய்களையும் நீக்கி அவர் பரிசுத்தமாக ஆக்கினார். அந்த கனவுல பட்ட வலி வேதனை அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவர் படவே இல்லை, பரிபூர்ணமா குணமடைஞ்சார். பரிபூர்ணமா குணமடைஞ்சார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாபாவோட ஆசீர்வாதத்துல அவர் அதுக்கப்புறம் அந்த நோயே வரல. ஆனா அந்த அதுக்கு பாபாவுக்கு அவர் செஞ்ச ஒரு பெரிய கைமாறு செய்யறான் பீமாஜி பாட்டீல். பாபாவுக்கு செஞ்ச மிகப்பெரிய கைமாறு என்னன்னா அதுதான். ஆஹ் மகாராஷ்டிரால இருக்கிற மக்கள் எப்பவுமே பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாதிரி சத்தியநாராயண பூஜை. இவரு நாராயணனுடைய பெரிய பக்தர், ஸ்ரீமன் நாராயணனோட பெரிய பக்தர். முதல்ல படிக்கும்போது நாராயணா என்னை நீ காப்பாத்துன்னு சொன்னார்ல. ஆனா பாபா பாபா அவருக்கு பீம் பாட்டீலுக்கு எப்படி தெரியுறாருன்னா நாராயணனாக காட்சி கொடுத்தார். நாராயணன் தான் இவர் தான் என்னுடைய நாராயணன். சத்தியநாராயண பூஜை பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை பண்றதுன்னா நான் சத் சாய் சத்திய விரத பூஜையை நான் பண்ண ஆரம்பிச்சேன். பாபாவை நாராயணனா நினைச்சு பாபாவுக்கு அந்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த பூஜை இப்பயும் எல்லா இடத்துலயும் சத்தியநாராயண பூஜை சாய் விரத பூஜை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
சத்தியசாய் விரத பூஜை இப்பயும் தொடர்ந்து எல்லா இடத்துலயும் நடக்குது. நீங்க ஷிரடியில போனாலும் நடக்கலாம். நாம பல இடத்துல இதை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் தான் முதல் முதல்ல பாபாவுக்கு சத்தியநாராயண பூஜைக்கு பதிலாக சத்தியசாய் விரத பூஜையை ஆரம்பிச்சார். ஏன்னா அவருக்கு பாபா நாராயணனாக தெரிந்தார். அவர் மிகப்பெரிய தீவிரமான நாராயண பக்தர். அவருக்கு பாபா எப்படி நாராயணனாக காட்சி கொடுத்து அவர் நோயை குணப்படுத்தினார். சார், இதுல ரெண்டு விஷயத்தை நாம ரொம்ப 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 கவனிக்கணும். முதல் விஷயம், பாபா கிட்ட போய் நின்னவன உன்னுடைய கர்ம வினையால நீ அனுபவிக்கிற, உன்னை நான் குணப்படுத்த மாட்டேன்னு சொல்லிவிடுவாரு. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, பாபா என்னுடைய கடைசி நம்பிக்கை நீதான், உன்னை நீ என்னை காப்பாத்துவன்ற நம்பிக்கையோட நான் உன் பாதத்துல சரணாகதி அடையிறேன்னு சொல்லி உண்மையான பக்தியோட சரணாகதி அடைஞ்சவன்னு தான் பாபா அதை ஏத்துக்கிறார். ரெண்டாவது விஷயம், வராங்க மேனாமினிக்கா இருந்துட்டு சாமி கும்பிட்றாங்களா இல்ல எல்லா கஷ்டங்களையும் அவன் தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறானா பாக்கிறதுக்கு தான் அந்த சுகாதாரமா அற்ற தாயில போய் நீ தங்கணும்னு சொல்லியிருப்பாரு பாபா. பாத்தீங்கன்னா தெரியும், சுகாதாரம் இல்லைனாலும் பாபா கிட்ட நீங்க தங்கணும்னு சொல்லியிருப்பாரு. இது நடக்கும். இதுதான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு முறையும் நான் சொல்றது, ஒவ்வொரு முறையும் சொல்றது இதுதான். பாபாவோட ஆசீர்வாதத்தோட அவன் அதுல பாஸ் ஆகுறானான்னு பாக்குறான், வேற ஒண்ணும் இல்லை. அவன் பாஸ் ஆயிட்டானா ஓகே, அது பாஸ் ஆயிட்டானா மிகப்பெரிய வெற்றி அவனுக்கு கிடைக்கும். அதுல அவன் பாஸ் ஆயிட்டான், இல்ல இந்த இடம் சுகாதாரம் இல்ல நம்ம போயிடலாம் அப்படின்னு ஒரு கணம் நினைச்சிருந்தா கூட அவனால வெற்றி பெற முடியாது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட மிகப்பெரிய வெற்றி அவனுக்கு கொடுத்தாரு. நம்ம வாழ்க்கையிலும் இப்படி சில சோதனைகள் கொடுப்பார். அந்த சோதனைகள் கொடுத்து நீங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறலைன்னா வாழ்க்கையில தயவு செஞ்சு பாபா கிட்ட நெருங்கவே முடியாது. யார் உண்மையான சோதனையில பாபா கிட்ட போறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள். சார் உண்மையில சொல்றேன், பாபா கிட்ட யார் அந்த நம்பிக்கையோடும் அப்பா கொடுக்குற அந்த சோதனையை தாங்கி கொண்டு நான் பாபா கிட்ட இருப்பேன்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சியை கொடுப்பாரு. அதுக்கு மிகப்பெரிய உதாரணமே நம்மளுடைய பீமாஜி பாட்டில். பீமாஜி பாட்டில் தான். அதனாலதான் சொல்லுவேன், இந்த அத்தியாயத்தை பீமாஜி பாட்டில் அத்தியாயத்தை நீங்க படிச்சீங்கன்னா உங்க கர்ம வினைகளை பாபா வாங்கி கொண்டு கனவு மூலமாகவே உங்களுடைய நோய்களை தீர்த்த மிகப்பெரிய அதிசயத்தை அப்பா கொடுத்தார். அதுக்கு கைமாறாக சத்தியசாய் விரத பூஜையை பாபா தொடங்கி மிகப்பெரிய சந்தோஷமா எல்லாத்துக்கும் அவர் நோயை தீர்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. நீங்களும் உங்களுடைய நோய் தீரணும்னா அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கின்ற நம்பிக்கையோட நம்ம எல்லாருமே அப்பாவோட பா சரணாகதி அடையலாம். சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல வாரந்தோறும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பர்ல உங்களால முடிஞ்சது செய்யுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம்.